அரசிடம் பிரதான எதிர்க்கட்சி விடுத்துள்ள வேண்டுகோள். இயற்கை பேரிடரால் மோசமாக பாதிக்கப்பட்ட இலங்கையை மீட்பதற்கு சர்வதேச உதவி அவசியம். எனவே சர்வதேச நன்கொடையாளர்கள் மாநாட்டை உடன் நடத்துவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி வலியுறுத்தியுள்ளது. கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே நாடாளுமன்ற உறுப்பினரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் பேச்சாளருமான எஸ்.எம். மரிக்கார் மேற்கண்டவாறு வலியுறுத்தியுள்ளார். யாழ் பழைய பூங்காவில் உள்ளக அரங்கு அமைக்க இடைக்கால தடை. யாழ்ப்பாணம் பழைய பூங்காவுக்கு மத்தியில் உள்ளக விளையாட்டு அரங்கு அமைத்தல் என்பது உட்பட அங்கு அபிவிருத்தி பணிகள் என்ற பெயரில் மேற்கொள்ளப்படும் சகல நடவடிக்கைகளுக்கும் எதிராக யாழ் மாவட்ட நீதிமன்றம் இன்று இடைக்கால கட்டாணி ஒன்றை வழங்கியுள்ளது. கிருஷ்ணவேணி ஸ்ரீதரன் என்ற மனுதாரர் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவை ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் இன்று நீதிமன்றத்தில் சமர்ப்பித்து முன்வைத்த வாதங்களின் அடிப்படையில் இந்த கட்டணையை யாழ் மாவட்ட நீதிபதி சிவகுமார் பிறப்பித்துள்ளார். அர்ச்சுனாவின் கருத்தால் மீண்டும் நாடாளுமன்றில் குழப்பம். நாடாளுமன்றில் நாய் என்ற வார்த்தையை பிரயோகித்த அர்ச்சுனா எம்பிக்கும் சபைக்கு தலைமை தாங்கிய பிரதி சபாநாயகருக்கும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில் அன்சாட்டிலிருந்து குறித்த வசனத்தை நீக்குமாறு சபாநாயகர் உத்தரவிட்டார். ஒதுக்கீட்டு சட்டமூலம் 2026 குழுநிலை விவாதத்தில் உரையாற்றும் போது அர்ச்சுனா இராமநாதன் எம்பி இவ்வாறு தெரிவித்தார். எனக்கு தெரிந்த வசனத்தை தான் பாவித்தேன். முடிந்தால் அன்சாட்டில் இருந்து எடுக்கவும். எனக்கு தெரிந்த சிங்களத்தில் கதைத்தேன். நான் ஏன் சிங்களத்தில் கதைப்பது உங்களுக்கு பிரச்சினையா? எப்போதும் நான் பேசும்போது நீங்கள் தடங்கல் செய்கிறீர்கள். நாய்க்கு நாய் தான் என்றுதான் சொல்ல முடியும் என கூறியுள்ளார். இலங்கையில் காலநிலையால் ஏற்பட்டுள்ள அழிவுகள். இலங்கையில் ஏற்பட்ட வெள்ளப் பேரிடர் தொடர்பில் ஆராய்வதற்காக நாடாளுமன்ற தெரிவுக்குழுவை அமைக்குமாறு பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி வலியுறுத்தியுள்ளது. அந்த கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே இதனை வலியுறுத்தியுள்ளார். காலநிலையால் இலங்கையில் ஏற்பட்டுள்ள அழிவுகள் தொடர்பில் நாடாளுமன்றம் ஆராய்வது அவசியம். எனவே விசேட தெரிவுக்குழு ஒன்றை அமைக்க வேண்டும். இலங்கையில் சீரற்ற காலநிலை நிலவுமென வெள்ளப் பேரிடர் ஏற்படுவதற்கு சில நாட்களுக்கு முன்னர் அரசாங்கத்துக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருந்தது. எனவே அந்த அறிவுறுத்தல்களுக்கு அமைய அரசாங்கம் எத்தகைய நடவடிக்கையை எடுத்தது என ஆராய்வது மிகவும் அவசியம். ஆனால் எந்த பதிலையும் வழங்காமல் மௌனமாக உள்ளது. புயல் உள்ளிட்ட இயற்கை இடர்களை தடுத்து நிறுத்த முடியாது. ஆனால் பாதிப்புகளை குறைக்க முடியும். எனினும் டித்வா புயலால் ஏற்படும் பாதிப்புகளை தவிர்க்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்ததாக தெரியவில்லை என கூறியுள்ளார்.
வெள்ளத்தில் சிக்கிய கொழும்பு. இலங்கையில் நிலவிய மோசமான வானிலை காரணமாக 22 மாவட்டங்களில் உள்ள மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்ட நிலையில் மக்கள் இன்னும் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்ப முடியாமல் தவித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. மண் சரிவு, வெள்ளப்பெருக்கு காரணமாக பல கிராமங்கள் மண்ணுக்குள் புதைந்து கிடப்பதால் சில வீடுகளை கண்டுபிடிப்பதும் கூட கடினமாகியுள்ளது. இருப்பினும் மத்திய மலைப்பகுதிகளை தாக்கிய பேரழிவு மற்றும் கொழும்பு மாவட்டத்தை பாதித்த கடுமையான வெள்ளம் மக்களை மிகவும் கடுமையான சூழ்நிலைக்கு தள்ளியுள்ளது. வெள்ளம்பட்டி பகுதியில் 7 அடிக்கும் அதிகமான வெள்ளநீர் நிறைந்துள்ளதாகவும் இன்று காலை சில இடங்களில் சுமார் ஒரு அடிக்கு தண்ணீர் தேங்கியிருந்ததாகவும் கூறப்படுகிறது.